ஸ்ரீ சங்கராட்டி வினியர்களுக்கு நமஸ்காரம் இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி இன்று இருபத்தி நான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கும் இன்றைய தினம் வருடம் வைகாசி மாதம் பத்தாம் தேதி சனிக்கிழமை திதி பார்த்தோம்னா தேய்பிரை துவாதசி திதி இரவு ஏழு மணி இருபது நிமிஷம் வரைக்கும் இருக்கு அதனைத் தொடர்ந்து தேய்பிரை திரையோதசி திதியானது விடுகிறது இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா ரேவதி நட்சத்திரம் மதியம் ஒரு மணி நாற்பத்தி ஏழு நிமிஷம் வரைக்கும் இருக்கு அதனை தொடர்ந்து அஸ்வினி நட்சத்திரம் என்பதும் வந்து விடுகிறது மதியம் ஒரு மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரை அதாவது ரேவதி நட்சத்திரம் இருக்கின்ற வரை இந்த நாளானது ஒரு மரண யோகம் கூடிய நாளாக இருக்கிறது அதனை தொடர்ந்து சித்தயோகம் என்பதும் வந்து விடுகிறது இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு ஆயுஷ்மான் அப்படிங்கிற ஒரு யோகத்தை கொடுத்துருக்கான் கரணம் பார்த்தோம்னா கௌளவம் அப்படிங்கிற ஒரு கரணம் காலை எட்டு மணி ஐம்பத்தி எட்டு நிமிஷம் வரைக்கும் இருக்கு அதனை தொடர்ந்து தைத்திலம் என்கின்ற கரணமானது வந்து விடுகிறது இந்த நாளானது ஒரு சமநோக்கு நாளாக அமைந்திருக்கிறது இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே சனி பிரதோஷம் அப்படிங்கிறத கொடுத்துருக்கா ஆக இன்றைய தினம் மாலை பொழுதிலே அருகிலுள்ள சிவாலயத்திற்கு சென்று இறைவனை வழிபடுவதற்கு மறக்காதீர்கள் என்பதற்காக நினைவூட்டுகிறோம் சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் என்பது காலை ஐந்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடத்திற்கும் சூரிய அஸ்தமனம் என்பது மாலை ஆறு மணி இருபத்தி ஆறு நிமிடத்திற்கும் சந்திர அஸ்தமனம் என்பது மதியம் மூன்று மணி நாற்பத்தி மூன்று நிமிடத்திற்கும் சந்திர உதயம் என்பது நாளைய தினம் அதிகாலை மூன்று மணி நாற்பத்தி எட்டு நிமிடத்திற்கும் சம்பவிக்கிறது பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம்னா நாளைய தினம் அதிகாலை நான்கு மணி பதினான்கு நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரையில் நீடித்திருக்கிறது சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய ராகு காலம் என்பது காலை எட்டு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் முதல் பகல் பத்து மணி முப்பது நிமிடம் வரையிலும் யமகண்டம் என்பது மதியம் ஒரு மணி நாற்பது நிமிடம் முதல் மூன்று மணி பதினைந்து நிமிடம் வரையிலும் குளிகை காலம் என்பது காலை ஐந்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் ஏழு மணி இருபது நிமிடம் வரையிலும் சம்பவிக்கிறது தினாந்தம் பார்த்தோம்னா இன்றைய தினம் இரவு ஒரு மணி முப்பது நிமிஷத்துக்கு கொடுத்துருக்கா சூலம் பார்த்தோம்னா இன்றைக்கு கிழக்கே சூலம் காலை ஒன்பது மணி எட்டு நிமிடம் வரையில் இந்த சூல தோஷம் என்பது உண்டு அதற்குரிய பரிகாரமாக தயிர் அருந்து விட்டு கிழக்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லி இருக்கா